Day 5 of making Diwali பலகாரம். இன்னைக்கு gulabjamun, குண்டு குண்டு gulabjamun பண்ணலாமா? வாங்க.
நம்ம ஊரில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படி இருக்கும் நம்ம gulabjamun மிக்ஸ் தீபாவளி டைமில். பட் நான் இங்கே வந்து இந்த 500 கிராம்ஸே 500 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருக்கேன். நான் வந்து இதில் ஹாஃப் பேக்கெட் தான் யூஸ் பண்ணேன். gulabjamun மிக்ஸில் வந்து நம்ம வந்து வாட்டர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றணும். கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா ஆனால் கூட ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். ஸோ ரொம்ப கம்மியான வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி பால்ஸ் உருட்டும் போது கிராக்ஸ் இல்லாமல் உருட்டினோன்னா ஃப்ரை பண்ணும்போது சூப்பர் ஷேப்பாக வரும். இப்போ வந்து பால்ஸ் ரெடி பண்ணியாச்சு. எனக்கு வந்து ஹாஃப் பேக்கெட்டுக்கு வந்து இந்த சைஸில் 30 பால்ஸ் வந்தது. நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி எனக்கு வந்து இதை ஜீடாவில் போடுறதுக்கு முன்னாடியே இந்த வெறுமனே ஃப்ரை பண்ண பால்ஸே சாப்பிட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிக்குமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சுகர் சிரப் சைட்லேயே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் ஒரு 650 ml water தான் யூஸ் பண்ணேன். ஆக்சுவலி இந்த ஃபுல் பேக்கெட்டுக்கு 2 லிட்டர் வாட்டர் சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு 650 ml use பண்ணிவிட்டு அதுக்கு ஈக்குவலாக சுகரும் போட்டுக்கிட்டேன்.
ஆக்சுவலி நேற்று நைட்டு தான் நான் பண்ணேன். நேற்று மார்னிங்லாம் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. ஸோ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் gulabjamun சாப்பிட்டீங்களா அந்த திவாலிக்கு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.